இந்த வீடியோ பார்த்தீங்களா, முன்னாடிலாம் கிழிஞ்ச துணியை போட்டு போனால் ஒரு வெளியில் எங்கேயாவது நம்ம போட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். பார்க்குறவங்க வந்து ஒரு மாதிரியாக நம்மளை பார்ப்பாங்க அப்படின்றதுனால நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிப்போம். ஆனால் இந்த ஜென்ரேஷன் அதுக்கு ஆப்போசிட்டாக அப்படியே இருக்கிறத பாருங்கள். ஆனால் இதனால் யாருக்கு என்ன பயன் அப்படின்லாம் தெரியல. ஆனால் இந்த ஏழையாக இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பணக்காரன் வந்துட்டு இந்த மாதிரி கிழிஞ்ச துணியை காசு கொடுத்து வாங்கி போடுறான். ஆனால் ஏழை அப்படியெல்லாம் கிடையாது. இனி ஏழையாப்பட்டவன் வந்துட்டு ஒரு தெருவில் அது மாதிரி நடந்து போகும்போது ஒரு லேசாக ஒரு துணி கிழிஞ்சிருந்தாலும் அதை பயப்படாமல் வெளியில் போட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ தான் அது ட்ரெண்டிங் ஆயிடுச்சே, கேட்டால் அது நியூ மாடல் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம். அதனால் ஏழைகளுக்கு வந்து இது ஒரு சேவிங் வீடியோவாக இருக்குது, நல்ல ஒரு பயனாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு வந்துட்டு காசு கொடுத்து ஒரு காஸ்ட்லியான ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி அதை கிழிச்சு போடுறாங்க. கிழிஞ்சு போன ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து போடுறதுக்கு வந்து ஏழைகளுக்கு வந்து இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. நல்ல ஒரு அப்படியே ஆப்போசிட்டாக மாறிக்கிட்டு இருக்கோம். முன்னாடியெல்லாம் கிழிஞ்ச துணியை வந்து போடுறதுக்கே ஒரு மாதிரியாக இருக்கும். இப்போ கிழிஞ்ச துணியை காசு கொடுத்து வாங்கி போடுறோம். அந்தளவுக்கு வந்து பழைய நிலைமைக்கு திரும்பிக்கிட்டு இருக்கு நாடு அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இதே மாதிரி வர்ற டெக்னாலஜியும் பழைய டெக்னாலஜி மாதிரி மாறி மாறி திரும்பி திரும்பி பழைய படிக்கே போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைல்லாம் இருக்காது பாருங்கள். ஏன்னா மொபைல் இருக்கிறதுனால நிறைய பேர் வந்துட்டு கெட்டு போகிறது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஆப்போசிட்டாக மாறி பட்டன் மொபைல் மாதிரி எல்லாம் வந்துருச்சுன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி.